அனைவருக்கும் வணக்கம். Kannitamil Padasalaiக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பாடப்பகுதியில் இயல் 8 உள்ள இனிக்கும் இலக்கணம் குறியீடு அவற்றை பற்றி பார்க்கலாம். குறியீடு கவிதைத்துறையில் மிகவும் வழங்கி வரும் குறியீடு என்ற உத்தி. கவிதைத்துறையில் மிகுதியாக வழங்கி வரக்கூடிய உத்தி எது அப்படின்னா குறியீடு. இந்த ஆங்கிலத்தில் சிம்பிள் என்று சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் இதுக்கு பேர் என்னது? சிம்பிள். சிம்பிள் என்பதற்கு ஒன்று சேர் என்ற பொருளாகும். சிம்பிள் என்பதற்கு ஒன்று சேர் என்ற பொருளாகும். ஒரு மதிப்பில் கேட்கலாம். சிம்பிள் என்பதற்கு என்ன பொருள்? ஒன்று சேர் என்று பொருளாகும். ஏதேனும் ஒரு வகையில் இரண்டு பொருள்களுக்கிடையே உறவு இருக்கும். அது உருவ ஒற்றுமையாக இருக்கலாம், அருவமான பண்பு ஒற்றுமையாக இருக்கலாம். ஏதேனும் ஒரு வகையில் இரண்டு பொருள்களுக்கும் இடையே ஒரு உறவு இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று உருவமாக இருக்கும், உருவ ஒற்றுமையாக இருக்கும். இன்னொன்று அருவமான பண்பு, அருவம் என்றால் உருவம் இல்லாத பண்பு ஒற்றுமையாக இருக்கலாம். இந்த இரண்டு தான். இப்போ உதாரணத்துக்கு பெண்ணிற்கு விளக்கு என்று அழைப்பதற்கு பண்பு காரணமாக இருக்கும். ஒரு பெண் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் மிகச்சிறந்த ஒரு ஒளி விளக்காக விளங்குபவள் பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால்? பண்பின் காரணமாக. அதே போல் பறவையின் அதற்கு வெண்புறாவை சொல்லுவாங்க. இது சமாதானத்தின் குறியீடாக சொல்லுவாங்க. பறவையான வெண்புறாவை சமாதானத்தின் குறியீடாக சொல்லுவாங்க. அதே போல் கருவி தராசு இருக்கு இல்லைங்களா, தராசை நீதியின் குறியீடாக சொல்லுவாங்க. தராசு நீதியின் குறியீடு. விலங்கு சிங்கம் இருக்கு இல்லைங்களா, அதை வீரத்திற்கு குறியீடாக சொல்லுவாங்க. இவ்வாறு மற்றொன்றை குறிப்பாக உணர்த்தும் பொருள் அல்லது சொல் குறியீடு என்று அழைக்கப்படுகிறது. குறியீட்டால் பொருளை உணர்த்துவது குறியீட்டியம், சிம்பிளிசம் என்று பொருள்.
குறியீடு அப்படிங்கிறத ஒரு உத்தி. ஆங்கிலத்தில் இதுக்கு பேர் வந்து சிம்பிள் என்று சொல்லுவாங்க. சிம்பிள் என்பதற்கு ஒன்று சேர் என்ற பொருளாகும். ஒரு உருவ ஒற்றுமையாக இருக்கலாம் அல்லது அருவமான பண்பு ஒற்றுமையாக இருக்கலாம். இதுதான் ஒரு வகையில் இரண்டு பொருளுக்கு இடையே ஒரு உறவு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெண்ணை வந்து விளக்கு ஓமையாக பெண்ணிற்கு குறியீட சொல்கிறாங்க. பறவை சமாதானத்தின் குரலாக வெண்புறாவை சொல்கிறாங்க. கருவியான இருக்கின்ற தராசு நீதியின் அளவாக சொல்லப்படுகிறது. விலங்கான சிங்கம் வந்து பார்த்திங்கனாக்க வீரத்திற்கு சொல்லப்படுகிறது. இதுபோல் மற்றொன்றை குறிப்பாக உணர்த்தக்கூடிய பொருள் அல்லது சொல் குறியீடு என்று அழைக்கப்படுகிறது. குறியீட்டியல், குறியீட்டால் பொருள் உணர்த்துவது அப்படின்னு சொல்லலாம். குறியீட்டியம் அப்படிங்கிறது சிம்பிளிசம் அப்படின்ட்டு பொருள். சிம்பிளிசம், குறியீடுங்கிறதுக்கு சிம்பிளிசம். இதை பொறுத்துகளை கேட்கலாம். பெண்ணுக்கு என்ன விளக்கு, சமாதானத்துக்கு என்ன வெண்புறா, நீதிக்கு என்ன தராசு, வீரத்திற்கு என்ன சிங்கம். இந்த மாதிரி ஒரு மதிப்பெண்ணில் பொறுத்துக்களை கேட்கலாம். தெளிவாக பார்த்துக்கணும். இந்த குறியீடுங்கிறது பல துறைகளில் நமக்கு பயன்படுகிறது. 19ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் குறியீட்டியம் ஒரு இலக்கிய கோட்பாடாக உருப்பெற்றிருந்திருக்கிறது. இதை வந்து புதலேர், ரைம்போ, வெர்லேன், மல்லார்மே இந்த கோட்பாட்டை விளக்கி வளர்த்திருக்கிறாங்க. குறியீடு பற்றிய கொள்கை 19ஆம் நூற்றாண்டிலேயே தொடங்கினாலும் தோன்றினாலும் அனைத்து மொழி இலக்கியங்களிலும் குறியீட்டை ஒரு பயன்படுத்தக்கூடிய வழக்கமாக இருந்திருக்கிறது. அது முன்பிருந்தே இருந்திருக்கிறது. 19ஆம் நூற்றாண்டில் குறியீட்டியம் ஒரு இலக்கிய கோட்பாடாக உருவெற்று இருந்தது. அது யார் யாருன்னா புதலர், ரைம்போ, வெர்லன், மல்லார்மே இவங்க எல்லாருமே இந்த கோட்பாட்டை விளக்கி வளர்த்திருக்கிறாங்க. இந்த குறியீடு பற்றி கொள்கை 19ஆம் நூற்றாண்டில் தொடங்கியிருந்தாலும் அனைத்து மொழிகளிலும் குறியீட்டை பயன்படுத்தக்கூடிய வழக்கம் இதுக்கு முன்னாடியே இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ தமிழை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்க தொல்காப்பியருடைய காலகட்டம், தமிழை பொறுத்தவரை தொல்காப்பியருடைய காலகட்டம் முதல் இந்த பயன்பாடு இருந்திருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படையாக உணர்த்தக்கூடிய வகையில் உள்ளுரை ஓமம் இடம்பெற்றிருக்கிறது. உள்ளுரை ஓமம் என்ற முதிர்ந்த குறிப்பு பொருள் உத்தியில் இடம்பெற்றது.
ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம். சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்கள் உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்துவது எது அப்படின்னு கேட்கலாம். அதான் உள்ளுறை உவமம். தமிழின் செல்வாக்கினாலேயே வடமொழியில் குறிப்பு பொருள் கோட்பாடு உருவானது அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா ஹார்ட் அவர்கள். இதையும் கேட்கலாம். இந்த கூற்று கேட்டுட்டு கூற்று யார் சொன்னா ஹார்ட், இது காரணம் சரியா அப்படின்லாம் கேட்கலாம். அல்லது நேரடியாக கூட ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம். தமிழின் செல்வாக்கினாலே தான் வடமொழியே குறிப்பு பொருள் ஊத்தி உருவானது அப்படின்னு கேட்கலாம். யார் சொன்னால் ஹார்ட் அவர்கள் சொல்கிறார். ஹார்ட். இந்த குறியீடு மரபு இன்றைய புதுக்கவிதையில் மிகுதியாக காணப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு குறியீடு மரபு என்பது இன்றைக்கு புதுக்கவிதையில் நிறைய நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உவமேயத்தை கேட்போர் ஊகித்து கொள்ளுமாறு விட்டு ஓமையை மட்டும் கூறுவது உள்ளுறை உவமத்தின் அடிப்படையாகும். ஓமேயத்தை கேட்போர் ஊகித்து கொள்ளுமாறு விட்டு ஓமையை மட்டும் சொல்வது உள்ளுறை ஓமம். ஒரு எதை ஓமேயமாக வைக்கிறார்களோ அந்த ஓமேயத்தை ஒரு யோசனை செய்து பார்த்தாலே போதும், அதை அறிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட கூற்றுகளை வைத்து எழுதக்கூடியதான் உள்ளுறை ஓமம். அதுதான் அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. உருவொளி உரு ஏய்ப்ப பூத்த வேங்கையை கருவு கொண்டு அதன் முதல் குத்தியை மத யானை நீடு இருவிடர் அகம் சிலம்ப கூய்த்தன் கோடு பொய்க்கல்லாது உழக்கும் நாடே கேள் அப்படின்னு பாட்டு கொடுத்துருக்குறான். இது கபிலருடைய பாட்டு, கலித்தொகை. வேங்கை மரம் சிறப்பு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதான் பாட்டு. பாருங்களேன். உருபுலி உரு ஏய்ப்ப பூத்த வேங்கை, வேங்கை மரம் பூத்திருக்கிறது. பூத்த வேங்கை என்றான். வேங்கை மரம் பூத்திருக்கிறது. அது வந்து உருபொலி உரு ஏய்ப்பு அப்படின்றான். அது புலி போல் தோன்றுகிறதாம். பார்ப்பதற்கு வேங்கை மரம் பூத்து குலுங்கி இருக்கிறதாம். அது வந்து புலி போல இருக்கிறது. புலியின் தன்னுடைய தோல் மேலே எப்படி வந்து அந்த புள்ளி அந்த மஞ்சள் கலர் எல்லாம் இருக்குமோ அந்த மாதிரியா வேங்கை மரமும் பூத்து குலுங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கருவு கொண்டு, கருவு கொண்டு அதன் முதல் குத்திய மத யானை, அது மேலே சினம் கொண்டு, கருவு கொண்டு என்றால் சினம். ஒரு பெரிய மதம் பிடித்த யானை என்ன பண்ணா அது மேலே சினம் கொண்டு ஓடி போய் அந்த அடிமரத்தை குத்துகிறதாம். இந்த கருவு கொண்டு அதன் முதல் குத்திய மத யானை, அது மேல் சினம் கொண்டு, கருவு என்றால் சினம், சினம் கொண்டு மதம் பிடித்த யானை வந்து ஓடி போய் அந்த அடிமரத்தை அப்படியே குத்துதான் தன் தந்தத்தால். நீடு இரு விடர் அகம் சிலம்ப, அந்த தந்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆழ பதிந்து விட்டது அந்த மரத்தினுடைய அடியில். நீடு இரு விடர், மலையினுடைய அகம் சிலம்ப முகமெல்லாம் வெந்து போகின்ற அளவுக்கு, கோவப்படுற அளவுக்கு அந்த மலையினுடைய குகைகளெல்லாம் எதிரொலிக்கக்கூடிய வகையில் அந்த தந்தத்தை எடுக்க முடியாமல், ஆழ பதிந்திருக்கின்ற தந்தத்தை எடுக்க முடியாமல் கத்துதான் யானை. இந்த அடிமரம் அப்படியே இருக்குதான், அதை போய் தந்தத்தால் குத்துதான். அப்படி குத்துன உடனே உள்ளே போய் மாட்டிச்சு, வெளியில் எடுக்க முடியல. அந்த வலியால் துடிக்குதான். அகம் சிலம்ப குய்த்தன் கோடு பொய்க்கொள்ளாது. யானை முழங்கிடக்கூடிய சிறப்பு அப்படிப்பட்ட மலைநாட்டிற்கு உடையவனே. இந்த பாடலில் யானை தலைவனுக்கு குறியீடாக வச்சிருக்கிறான். யானை எப்படி துன்பத்தால் துடிக்கிறதோ அந்த துன்பத்தை யாருக்கு வச்சிருக்கிறாங்க? தலைவனுக்கு சொல்றாங்க. இப்படிப்பட்ட மலைநாட்டிற்கு தலைவனே அப்படின்னு தலைவனை சொல்றாங்க. தலைவனை இப்போ யாருக்கு வச்சிருக்கிறாங்க? அந்த யானைக்கு வைத்திருக்கிறார்கள் குறியீடாக. எப்படி? நீடு இருவிடர் அகம் சிலம்ப குய்த்தன் கோடு பொய்க்கொள்ளாத உழக்கும் நாடு அப்படின்றான். அப்படிப்பட்ட துன்பத்தை அடைந்திருக்கின்ற தலைவனுக்கு சொல்றாங்க. இது தலைவியுடனான திருமணத்தை தோழி வலியுறுத்துகிறான். அதை விரும்பாத தலைவன் அந்த கூற்றை மறுக்கிறான். யானை வேங்கை மரத்தில் குத்தியது குறியீடாக மாறுகிறது. தலைவன் வந்து தலைவியை திருமணம் செய்து கொள்ள தோழி வந்து சொல்கிறா. அந்த தோழி கூற்றை வந்து அவன் மறுக்கிறான். அப்படி மறுப்பது எது? யானை வேங்கை மரத்தை குத்துவதற்கு சமமாக இருக்கிறது. வேண்டா விருப்ப குத்துதல் இல்லையா? அதை அவள் கூற்றை வேண்டாததை கருதி தலைவன் வருந்துகிறான். வருந்தலுக்கு தந்தத்தை எடுக்க இயலாது யானை தவித்தது குறியீடாக மாறுகிறது. அவளுடைய கூற்றை, தலைவி சொல்லக்கூடிய கூற்றை இவன் என்ன பண்றான்? வேண்டாததாக கருதுறான். அந்த நிலை, அந்த யானை வெளியில தந்தத்தை எடுக்க முடியாம வருத்தத்தில் இருக்குது இல்லையா? அந்த தந்தத்தை எடுக்க முடியாம இருக்கக்கூடிய வருத்தத்தை அந்த தலைவனுக்கு சொல்றாங்க. ஐயோ திருமணம் செய்து கொள்ளணுமே, வேணான்னு சொன்ன அவன் என்ன இருக்கிற போறாளோ, என்ன செய்ய போகிறது அப்படின்ற ஒரு வருத்தத்தை இங்கே வெளிப்படுத்துகிறது. இதுதான் குறியீடாக இடம்பெறுகிறது. இதெல்லாமே செய்திகள் இங்கே இருக்குது, பார்த்துக்கலாம் நீங்கள். அடுத்த ஒரு பாட்டு, கோளிலை வாழை கோள், கோளிலை வாழை கோள் முதிர் பெருங்குலை ஊழுரு தீங்கனி உண்ணுனர் தடுத்த சாரல் பஸ் பலவின் சுளையொடு ஊழ்படு பாறை நெடுஞ்சுனை விளைந்த தேரல் அறியாது உண்ட கடுவன் அயலது கரிவளர் சாந்தம் ஏறல் செல்லாது நறுவி அடுக்கத்து மகிழ்ந்து கண்படுக்கும் குறியாய் இன்பம் எளிது நின்மலை பல்வேறு விளங்கும் எய்தும் நாட.
அதாவது கோளிலை வாழை கோள் மிதி பெருங்குலை அப்படின்றான். தாமாகவே முதிர்ந்த அந்த பழுத்த இனிமையான வாழைக்கனிகள், வாழை நாம் காயை பறித்து அதுக்கப்புறம் பழுக்க வச்சு சாப்பிட்றதுல சுவை இருக்காது. மரத்திலேயே பழுத்திருக்கு இல்லையா, அந்த கனியினுடைய சுவை மிக ஆழமாக இருக்கும். அப்போ கோளிலை தாழை கோள் முதிர், அந்த மரத்திலேயே முதிர்ந்திருக்கின்ற அந்த இனிமையான வாழைக்கனிகள் பெருங்குழை ஊழுரு தீங்கனி என்றான். அதை சாப்பிடும் பொழுது உண்ண உண்ண திகட்டும் இனிமையான பலாச்சுளைகளும் இருக்கிறதா. உண்ணுணர் தடுத்த சாரல் பலவின் சுளையொடு ஊழ்படும் பாறை நெடுஞ்சுனை அப்படின்றாங்க. நன்கு விளைந்திருக்கின்ற நறுந்தேன் போல வாழைக்கனி, உண்ண திகட்டும் இனிமையான பலாச்சுளை, நன்கு விளைந்த நறுந்தேன், நன்கு விளைந்த நறுந்தேன், இந்த மூணுமே எப்படிப்பட்டது அப்படின்னா விளைந்த தேறல் அப்படின்றான். விளைந்த தேறல்னா நன்கு விளைந்திருக்கின்ற தேன். பாறை நெடுஞ்சுனை, பலாச்சுளை, மரத்திலே முதிர்ந்திருக்கின்ற இந்த வாழைக்கனி, தேன், இந்த மூன்றும் சுனை நீரிலே அப்படியே வந்து வீழ்கிறதாம். அப்படி வீழ்ந்து தேறலாக மாறுகிறதா. தேறல்னா மயக்கம் தரக்கூடிய கல்லை போல மாறுகிறதா. விளைந்த தேறல் அப்படின்றான். இந்த மூணும் அவ்வளவு தித்திப்பான இனிமையான சுவை சேர்ந்தது. இந்த மூணும் கலந்து அப்படியே அங்கே மேலேருந்து கீழே வந்து ஒரு பாறையில் விழுகிறதாம். அப்படி விழுந்த உடனே மூணும் கலந்ததுனால அது ஒரு பெரிய ஒரு மயக்கம் தரக்கூடிய பொருளாக மாறுகிறது. தேறல் மயக்கம் தரும் கல்லாக மாறுகிறதாம். தேறலாக, தேறல் என்றால் மயக்கம் தரக்கூடிய ஒரு பொருளாக மாறுகிறது. அறியாத உண்ட கடுவன் அயலது. அதை என்ன பண்ணுதானா, ஒரு கடுவன் என்றால் ஆண் குரங்கு அப்படியே தன்னையே அறியாமல் ஓடி போய் அதை சாப்பிட்ருதான். பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய கரிவளர் சாந்தம் ஏறல் செல்லாது, பக்கத்தில் இருக்கிற படர்ந்திருக்கின்ற ஒரு சந்தன மரத்தில் மிளகு கொடிகளெல்லாம் படர்ந்திருக்கிறதாம். அந்த மரத்தில் தாவி ஏறுவதற்கு அப்படியே போகுதான். ஆனால் அதால் ஏற முடியல. ஏறல் செல்லாது, அதால் ஏற முடியாமல் கீழே விழுந்து கிடந்த நறுமணம் மிக்க பூக்களாகிய படுகையில் விழுந்து களிப்புடன் படுத்து உறங்குகிறதாம். நறுவி அடுக்கத்து மகிழ்ந்து கண் படுக்கும், நறுமணம் வீசக்கூடிய பூக்களாக இருக்கின்ற அந்த படுக்கையில் அப்படியே மகிழ்ந்து அப்படியே கீழே விழுந்து களிப்போடு அப்படியே படுத்து உறங்குகிறதா தன்னையே அறியாமல். குறியாய் இன்பம் எளிதின் நின்மலை. அந்த எதிர்பாராத வகையில் இவ்வாறு நடந்து விட்டது. இன்பத்தை நின் மலையகத்து பல்வேறு விலங்கினங்களும் எளிதாய் பெற்று மகிழ்ந்து பலமுடைய சிறப்பு பெற்ற மலைநாட்டிற்கு தலைவனே. அந்த மகிழ்ந்து கண் படுக்கும் குறியா இன்பம். இது வந்து வேணும்னே அந்த ஆண் குரங்கு போய் சாப்பிடல, தன்னையே அறியாமல் ஏதோ இருக்குன்னு போய் சாப்பிட்டுட்டு அடுத்தது மயக்கத்தில் அப்படியே மகிழ்ந்து கீழே படுத்திருக்கிறது. எளிதின் நின்மலை பல்வேறு விளங்கும். இது மாதிரி எளிமையாகவே இயல்பாகவே தன்னையே அறியாம எல்லா விலங்குகளும் இது போன்ற சுவையை சுவைத்து மயங்குகிறது. அப்படிப்பட்ட மலைநாட்டிற்கு தலைவனே அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கு சொல்றாங்க? தலைவன். அப்படிப்பட்ட சிறப்புடைய மலைநாட்டிற்கு தலைவனே அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன குறியீடாக வைத்திருக்கிறாங்கன்னா, கடுவனின் அறியாமை போன்ற நீயும் களவிலே கூடி திருமணம் செய்து கொள்ளாமல் இன்பத்திலேயே மயங்கி கிடக்கிறாய் என்று தலைவனின் செயலை தோழி குறிப்பதாக சுட்டி காட்டுகிறான். கடுவன் வந்து ஆண் குரங்கு எப்படி அறியாமல் அந்த இதை சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக இருந்ததோ அதுபோல நீயும் என்ன பண்றனா களவுல மட்டும் கூடிட்டு இருக்கிற தலைவன் தலைவி ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்ளாமல் இன்பத்திலேயே மயங்கி கிடக்கிறாய் என்று தலைவனின் செயலை தோழி குறிப்பதாக சுட்டி தோழி வந்து தலைவன்கிட்ட போய் இந்த மாதிரி அறியாமலேயே நீயும் தலைவியினுடைய களவுலேயே சந்திக்கிற, பார்க்குற, பேசுகிற, இதே மகிழ்ச்சி நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தலைவனுடைய செயலை தோழி குறிப்பாக சொல்லுகிறாள், சுட்டி காட்டுறாள். இதில் ஆண்குரங்கினுடைய செயல் தலைவனுடைய செயலுக்கும் சுனைநீர் தேரல் தலைவன் கொண்டுள்ள இன்பம் தரக்கூடிய மயக்கத்திற்கும் சந்தன மரத்தில் ஏறுவதற்கு முடியாமல் பூக்களாகிய படுக்கையில் குரங்கு விழுந்து கிடக்கக்கூடிய செயல் திருமணம் செய்து கொள்ளாமல் இன்பத்தை மட்டும் நுகர நினைக்கும் தலைவனது செயலுக்கும் குறியீடாக அமைந்திருக்கிறது. ஆண் குரங்கனுடைய செயல் தலைவனுக்கு சொல்றாங்க. சுனை நீரில் தேரல் தலைவன் கொண்டுள்ள இன்பம் வந்து அதாவது களவுல மட்டும் கூடிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறான். சந்தன மரத்தில் ஏறுவதற்கு முடியாமல் பூக்களாகிய அந்த படுக்கையில் உறங்கி அப்படியே குரங்கு விழுந்து கிடக்கிறதே அது வந்து என்ன அப்படின்னா அவன் திருமணம் செய்து கொள்ளாமல் அந்த இன்பத்தை மட்டும் நுகர நினைக்கிறான். இது எல்லாமே தலைவனுக்கு குறியீடாக வைத்திருக்கிறார்கள். இதுதான் புதுக்கவிதை. இந்த மாதிரி குறியீடுகள் சங்க இலக்கியத்தில் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது கபிலருடைய பாட்டு அகநானூற்றில் 2. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க புதுக்கவிதையில் எப்படி குறியீடுகள் வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான். இதில் வந்து வியர்வை அப்படிங்கிற ஒரு குறியீடு, அதாவது இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரப்பி அப்படின்னா பால்வீதி, அதாவது அப்துல் ரகுமான் அவர்கள். பால்வீதி இயற்றியவர் யாரு? அப்துல் ரகுமான் அவர்கள். அதில் வந்து ஆதிரையிட்ட பருக்கையினால் அமுத சுரபியில் உணவு வளர்ந்து கொண்டே போனது அப்படிங்கிற ஒரு செயல். அதாவது மணிமேகலையில் ஆதிரை பிச்சையிட்டதுக்கு அப்புறமேல தான் அமுத சுரபி உணவு வளர்ந்தது, மணிமேகலை அதை பெற்று எல்லாத்துக்கும் பசிப்பினி போக்கினா அப்படிங்கிற செய்தியை இந்த இடத்துல ஆழமாக பால்வீதி அப்படிங்கிற ஒரு நூலில் அப்துல் ரகுமான் அவர்கள் சொல்கிறார். இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரப்பையான, ஆதிரையினுடைய பருக்கை அந்த அச்சரை பாத்திரத்தில் விழுந்ததுனால தான் அமுத சுரப்பியானது முழுமையாக அப்படி என்ன ஆயிடுச்சு, அனைவருக்கும் உணவு கிடைச்சது, வளர்ந்துக்கிட்டே போனது அப்படிங்கிற ஒரு குறியீடு அந்த இடத்துல வைத்திருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க திட்டம் அப்படிங்கிறதுல அது அப்துல் ரகுமான் அவர்கள் இதில் சொல்கிறார். வரங்கள் சாபங்கள் ஆகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக? திட்டங்கள் தீட்டினாலும் அவை நாட்டு நலனுக்கு பயன்படாமல் எதிராக போய்விடுவதை இந்த கவிதை அழகாக சொல்லுகிறது. அதாவது வரம் திட்டத்திற்கு குறியீடாக மாறுகிறது, சாபம் அதன் பயனற்ற விளைவுகளை காட்டுகிறது. வரங்கள் மட்டும் இருக்கு, ஆனால் நிறைவேறுவது கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறார். இந்த மாதிரி சொல்ல வந்த செய்தியை நேரடியாக சொல்லாமல் இன்னொன்று கூறி குறிப்பால் உணர்த்துவது தான் குறியீடு அப்படின்னு சொல்லலாம். இது புதிர் போல அமைந்து இன்பமளிக்கிறது, உணர்வளிக்கிறது, புரிதலை அளிக்கிறது, மறைத்துச் சொல்லவும் மிகுத்துச் சொல்லவும் அழுத்துச் சொல்லவும் குறியீடு பயன்படுகிறது. இதை வினாக்களாக அமையலாம். அடுத்தது குறியீடு எனும் இவ்வுத்தியினுடைய அடிப்படை இலக்கணம் என்ன? குறியீடுனா என்ன? சுட்டிய பொருளுக்கும் குறியீட்டு பொருளுக்கும் ஏதேனும் ஒரு தொடர்பு இருத்தல் வேண்டுமா? சுட்டும் பொருள் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றாக இருத்தல் வேண்டும். இத்தொடர்பின் வாயிலாக குறியீட்டு பொருள் நுண்ணிய முறையில் வெளிப்படுத்தல் வேண்டுமா? குறியீடு என்பது ஒரு புதிய வடிவம் அல்ல, அது சங்க இலக்கிய பாடல்களில் வரும் உள்ளுறை உவமம் என்னும் இலக்கிய உத்தியும் இன்றைக்கு குறியீடு என்று நாம் குறிப்பிடும் உத்தியும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாங்க. சங்க காலம் தொட்டே தமிழர்களுக்கு இந்த குறியீடு என்ற ஒன்று இருந்திருக்கிறது. சிந்தனை உள்ளுறை உவமம் அதை அக இலக்கியங்களில் உரைக்க முடியாதவை, மறைக்கப்படுபவை ஆகியவற்றை குறிப்பாக உணர்த்த பயன்பட்டது. குறியீடு என்பது அகம் புறம் என எல்லா வகை கவிதைகளிலும் குறிப்பாக உணர்த்த பயன்படும் இலக்கிய உத்தி அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நாம் குறியீடுகளை பற்றி பார்த்தோம். இது எல்லாமே இந்த குறியீடு அப்படின்ற ஒரு நிலையில் இடம்பெறக்கூடிய இலக்கண பகுதி அப்படின்னு சொல்லலாம். சங்க இலக்கியத்திலேருந்தே இருந்தது அப்படிங்கிறத எடுத்துக்காட்டோட இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு இந்த வீடியோ இருக்கக்கூடிய ஐயங்கள், இந்த பாடம் சார்ந்த செய்திகள் ஏதாவது ஐயங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது நிறைகள் குறைகளை நான் சரி பண்ணிக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க கீழே பக்கத்தில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு போடுறத முன்னாடியே வந்துடும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் படிப்பதற்கு என்ன ஒரு உதவிகளை செய்ய முடியுமோ அந்த உதவிகளை நான் செய்து கொண்டே இருக்கிறேன். என்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை செய்கிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த பாடத்தை கேட்டு மகிழ. நன்றி, வணக்கம்.